Welcome to Trichy property. இப்போ நான் எங்கே இருக்கோம்னாக்க பொன்விளைஞ்சாம்பட்டியில் நிற்கிறோம். அதாவது திருக்காட்டுப்பள்ளி போகிற அந்த மெயின் ரோடு திருவெறும்பூர்லேருந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். பொன்விளைஞ்சாம்பட்டின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது திருக்காட்டுப்பள்ளி போகிற அந்த மெயின் பஸ் ரூட் இது. திருவெறும்பூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி இந்த வழியாக தான் வரணும். மெயின் பஸ் ரூட் இது. எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான் அது. இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அந்த ஏரியாவோட அட்மாஸ்பியரும் அந்த இடத்துடைய ஃப்ரண்ட் எலிவேஷனை பார்த்துடலாம் வாங்க. விற்க நினைக்கிற உங்களோட சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை இப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். இந்த இடம் ஏரியா பேர் வந்து பொன் விளைஞ்சாம்பட்டி. அதை பஸ் ரூட்டில் நிற்கிறோம். இப்படியே நேராக போனால் திருக்காட்டுப்பள்ளி போயிடலாம். இப்படியே நேராக போனால் திருக்காட்டுப்பள்ளி போயிடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இந்த விவசாய பூமி வருது. இது வந்து நம்ம ஃபார்ம்ஸ் ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம், ஃபேக்ட்ரி அமைக்கலாம், பின்ன ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, அல்லது வந்து தென்னம்பிள்ளை போடலாம். அப்படி எது வேணாலும் விவசாயம் சார்ந்து நம்ம பண்ண முடியும். இதான் மெயின் ரோடு. இதோட விலை 16,50,000 சொல்கிறாங்க. ஒரே விலை, குறைக்க மாட்டாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா இது பஸ் ரூட்டு, தார் ரோட்லேருந்து இறங்கினோடனே இடம் இருக்குது. பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பட்ஜெட் இது க்ளீன் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த இடம் க்ளீன் பண்ணியிருக்கு. க்ளீன் பண்ணி கல்லுக்கால் பிடிச்சிருக்காங்க. க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி ஆயிரும். மண் அருமையான மண். ஸோ ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். 16,50,000 ரூபா ஒரே விலை தான், அது குறைக்க மாட்டாங்க. ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை. Thank you for Trichy property.